அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள் தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் வள்ளற்பெருமான் அருளிய ஞானசரியை அல்லது வாய்மறை ஆற்றல் என்ற தலைப்பில் பெருமான் அருளிய பாடல்களை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். பாடல்: பொருட்டலனும் போகமெலாம் பொய்யாம் பொய்யாம் இங்கு இது இது நான் புகழுவது என் நாடொறும் நும் புந்தியில் கண்டதுவே. மருட்டுலகீர் இருட்டுலகில் மடிவது அழகளவே. மரணமிலா பெருவாழ்வில் வாழ வம்மின் இங்கே பொருட்டிறம் சேர் சுத்த சிவ சன்மார்க்க நிலையில் பொருந்துமின் சிற்சபை அமுதம் அருந்துமின் அன்புடனே. அருட்திறம் சேர்ந்து எண்ணியவாறு ஆடுமினோ நும்மை அடுப்பவரே அன்றி நின்று தடுப்பவர் மற்றிலையே. அதாவது இந்த பெரிய உலகத்தில் நீங்கள் எல்லோரும் அனுபவிக்கின்ற சுகபோகமெல்லாம் ஒரு நாள் மறைந்து இல்லாமல் போகின்றது. அது நிலையானது இல்லை. அது ஒரு நாளைக்கு எல்லாமே மறைஞ்சு போயிடுது. இவைகளெல்லாம் பொய்யான போகங்களே ஆகும். இதெல்லாம் மறைஞ்சு நிலையானது இல்லை, மறைஞ்சு போகிறதுனால இது பொய்யான போகங்கள் என்று வள்ளல் பெருமான் சொல்கிறார்கள். இது இதுவெல்லா இதுவெல்லாம் நித்திய பெருவாழ்வு பெருள்வா பெருவாழ்வாகிய ஆனந்த வாழ்வுக்கு, மரணமிலா பெருவாழ்வுக்கு, பெருவாழ்வு வாழ்வதற்கு உண்மை உண்மையான போகங்கள் போகங்கள் அல்ல, பொய்யான போகங்களே போ போகங்களே ஆகும். இது நான் சொல்வதெல்லாம் நாள்தோறும் நீங்கள் உங்கள் அறிவில் புத்தியில் காண்கிறீர்கள். பிறந்து பிறந்து இறந்து இறந்து போவதை தெரிந்து உள்ளீர்கள். இதை நான் சொல்ல வேண்டுவது இல்லை, உங்களுக்கே தெரியும், உங்களுடைய புத்திக்கே தெரியும். இவைகளெல்லாம் ஒரு நாள் இவைகளெல்லாம் ஒரு பொருளே அல்ல என்று வள்ளற்பெருமான் சொல்கின்றார்கள். இப்படிப்பட்ட மயக்கம் நிலையில்லாத மயக்கம் நிறை மயக்கம் நிறைந்து உண்மை தெரியாது இந்த இருட்டு நிறைந்த தெளிவில்லாத புத்தியை கொண்டு நீங்கள் எல்லாம் மாண்டு போவது இந்த உலக வாழ்க்கைக்கு அழகில்லையே. இப்படி நாங்கள் நீங்கள்லாம் பிறந்து பிறந்து இறந்திறந்து போவது இதெல்லாம் இந்த உலக வாழ்க்கைக்கு நிலையானது இல்லை. இது வந்து உங்கள் வாழ்க்கைக்கு அழகு இல்லையே என்று வள்ளல் பெருமான் சொல்கிறார்கள். அதனால் மரணமில்லாத நித்திய பெருவாழ்வு வாழ சிறநடு சிற்றம்பலத்தில் நம் புருவமத்தி சிற்சபையில் சிறநடுவில் இருக்கின்ற அருட்பெருஞ்சோதி இருந்து நடனம் செய்து கொண்டு ந நடனம் செய்து கொண்டுள்ளார்கள். இந்த இடத்திற்கு இந்த உலகத்தில் உள்ள மக்கள் எல்லோரும் நீங்கள் எல்லோரும் வாருங்கள் வாருங்கள். பொருள் நிறைந்த அந்த நித்திய அகவாழ்வு வாழ்வதற்கு நீங்கள் எல்லோரும் இந்த சிறநடு சிற்றம்பலத்துக்கு விரைந்து விரைந்து வாருங்கள் உலக மக்களே என்று வள்ளல் பெருமான் நம்மையெல்லாம் அழைக்கின்றார்கள். இங்கு வந்து அருட்பெருஞ்சோதியுடன் பொருந்தி உடன் அதுவாகவே ஆகி அதனுடன் கலந்து இருங்கள். அப்போது சிற்றசபையில் உள்ள அமுதத்தை அருந் அமுதம் அமுதம் சுரக்கும் அந்த அமுதத்தை அருந்துங்கள். அப்படி அமுதத்தை உண்டு அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் அருளை பெற்று அன்பு மயமாக அன்பே மயமாக நிறைந்து இருங்கள் மகிழ்ச்சியோடு. அந்த அருள் அமுதத்தை உண்டு அருளை பெற்றுக்கொண்டால், அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் அருளை பெற்றுக்கொண்டால் நீங்கள் எல்லோரும் நீங்கள் எண்ணியதை எண்ணியவாறு அடைந்து அருட்பெரும் ஜோதியோடு ஆனந்தமயமாக ஆனந்த ஆனந்தமாக இரு ஆடுங்கள். அப்படி ஆடினால் உங்களை உங்களையெல்லாம் யாரும் அதற்கு தடைய தடை சொல்ல மாட்டார்கள். உலகத்தில் உள்ள மக்கள் எல்லோரும் உங்களோடு வந்து சேர்ந்து சிற்றவை அமுதத்தை உண்டு நித்திய ஆனந்த பெருவாழ்வை பெற்று உங்களோடு அவர்களும் அவர்கள அவர்கள் எல்லோரும் சேர்ந்து ஆனந்த நடனம் ஆடி மகிழ்வோடு இருப்பார்கள். உங்களுக்கு தடை சொல்ல மாட்டார்கள் என்று வள்ளற்பெருமான் நம்மையெல்லாம் சிறநடு சிற்றம்பலத்திற்கு வந்து நித்திய பேரானந்த பெருவாழ்வை பெற்றுக்கொள்ள விரைந்து விரைந்து வாருங்கள் என்று நம்மை நம்மை எல்லோரை எல்லோரையும் அறைகூவி அழைக்கின்றார்கள். ஆகவே நீங்கள் எல்லோரும் வாருங்கள். நாமும் வள்ளற்பெருமான் சொல்லியதை சொல்லியபடி நடந்து செயல்படுத்தி ஆனந்த பெருவாழ்வை வாழலாம் வாருங்கள் அன்பர்களே.
இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.